அங்கா அம்மா(){} பார்க்கலாமா யாரோட காலடி இருக்கு. சகுதி காலோட யாரு உள்ள வந்தா? அப்ப வேணா onu செய்யலாம் நம்ம வந்து முடிக்க ஆளை கடிச்சிரும். அப்ப மணி தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு எட்டரை மணிக்கெல்லாம் நம்ம டைனிங் டேபிள்ல இல்ல அப்புறம் உங்க அம்மாவுக்கு நான் பதில் சொல்லவே முடியாது ஐயோ இந்த நேரம் பார்த்து ஜிப் தயார் பண்ணுது என்னங்க ஜிப் போற வழியில போட்டுக்கலாம் வாங்க தையல் கட்ட வந்தறானே என்ன ஒரு நாளைக்கு தையல் இல்லனா என்ன ஒரு கேஸ் கிடைக்காது போயிடுமா பார்த்துருவான் ஐயோ அம்மா டேபிள் வந்துருப்பாங்களே குட் மார்னிங்

Objection overruled. Sarvadhiwar Aachik Kupidi மக்களாட்சி மலரட்டும் Aachik Malarattam. Kattu இந்த நாட்டுதே நடக்கு இந்த குடுவைகள் ஒழிக்க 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 எல்லார் ஒழிக்க சொல்லுகிறா மாட்டேன் பார்க்கு மணையா பூட்டோம் அகில் சத்தம் பூட்டு பேசாதீங்கப்பா பா பம்புல மாட்டிக்கு போறீங்க போடா புட்டாள் நான் வீரண்டா சுதந்திர வீரன் எப்படி இந்த இந்தியா சுதந்திரம் தவிச்சதோ

அன்னைக்கு ஒரு நாள் தலை குனிஞ்சாங்க சரி அப்புறம் அப்புறம் என்ன அப்பா குனிஞ்ச தலை நிமுறவே இல்லையே அடிச்சாடா நான் பெரிய வேட்டக்காரன்டா என் குருவி வந்து யாரும் தப்ப முடியாது தப்பாய்க்கு எடுத்து குறி வச்சேன்னா குறி வைக்கிற இடத்துல அம்மா இருக்கிறான்னு ஒரு அடி அட்டி சொட்டாய் அம்மாட்டா அப்பா அம்மா அம்மா பெரிய துல்லா மோதனா பா அவளுக்கு பக்கத்துல உட்கார்ந்து ராத சுமாஜ் போட்டுருச்சு அவ கணக்கான நாய் என்ன என்ன ஒரு டிக்கெட் குறையுது வேண்டாம் வேண்டாம் யாரும் கூப்பிட வேண்டாம் தானா வரட்டும் இனிமேல் கிடையாதுல மாறிதான் வந்த

யாரா செருப்பு மாட்டி சேத்த வச்சுட்டு உள்ள வந்தவன் ஐயோ நான் இல்லப்பா அப்பா நானும் சின்ன பின்னாட்டி நான் இல்லப்பா யாரு இல்லையா அவங்களையும் கேக்குறீங்க யாரோட கால எனக்கு நல்லா தெரியும் சொல்லு யாரா இருந்தாலும் கொண்டு எழுந்திரிங்க எழுந்திரீங்க யாரு எழுந்திரீங்கன்னா இப்படி வாங்க அது மேல காலை வைங்க செருப்பு காலோட வைங்க

யார் தப்பு செஞ்சாங்களோ என்ன சொல்ல வந்தேன்னா அப்பாவுக்கு மறுபடியும் சரிமா நான் கிளப் வரைக்கும் போயிட்டு வரேன் என்ன

இனிமே தொண்ட கரகரன் இருந்தா என்கிட்ட சொல்லுங்க நான் மருந்து தரேன் காபி குடிக்காதீங்க உம் தப்புதான்மா தப்புதான் கர்மணத்துல போட்டுக்கலாம் கிண்டலா பண்றீங்க ஆ உரைக்காதும்மா உரைக்காது எனக்கு தெரியாதா என்ன தீ எதுக்கா சொல்ற ஹெல்த்துக்கா தானே சொல்ற ஏ இப்படியோ போறதா சொல்லியே போயிட்டு வா லேடிஸ் எல்லாம் உனக்கா காத்துக்குவாங்க போற வழியில நான் போட்ட அந்த ரோஜா செடி செடியை பார்த்துப்போம் இவ்வளவு அழகா பூத்திருக்கு பாரு இப்படில்லாத ரோஜா வணக்கம் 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 ராஜேஸ்வரிமா உண்மையிலேயே சொல்றேன் உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் போது பரமேஸ்வரனும் பார்வதி மாதிரி இருக்கு சாட்சாத் அந்த ராமனும் சீதை மாதிரி இருக்கீங்க ஏ உள்ளும் ரோஜாவ மாதிரி சொன்னேன் என்ன முதலியார் இந்த வீட்டுல மூத்த பையனு கல்யாணம் முடிஞ்சதே எங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா இன்னும் ரெண்டு பையங்க இருக்காங்க கல்யாணத்துக்கு ஞாபகம் இருக்கட்டும் சங்கரா

நீ எந்த சொல்ற எல்லா ஆட்டா சொல்றேன்ீனாத்தானா நாவன்னா மாவண்ணா எல்லாரும் உட்கார்ந்து ஆடுவோமே என்கிட்ட ஆட முடியாம சீனா தானா உட்கார்ந்தே போயிட்டார் என்னடானா நம்மளோட ஆடுறாங்க நீ என்ன எடுத்தி ராணி காவத்துல இருக்க அடுத்த ரவுண்ட் பாக்குறேன் எட்டு மாசத்துக்கு முன்னாடி இப்போ சொல்ல போனா எனக்கு இல்ல என்ன

என்ன ஆட்டியை எட்டையும் அந்த ராணியை வாங்குறதுக்கு தாடையா பேசுதுங்க அது போடுதான் திருட்டு தனமா ஆடுதுங்க என்ன சரிப்பா சாப்பிடுற விளையாட்டு பிள்ளைங்க ராமநாதா உனக்கு வயசாக்கே தவிர நீ இன்னும் குழந்த மாதிரி தான் கிட்ட விளையாடிட்டு அது இல்லப்பா இவங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தையா இருந்தப்போ இவங்கள விட்டுட்டு அவங்க அம்மா பூவும் போட்டுமா போயிட்டான் இவங்கள வளர்க்கறதுக்காக நானும் குழந்தையாவே மாறிட்டேன் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் தாத்தாவ ஆயிடுவேன் இப்போ நான் தான் வந்திருக்கேன் நம்ம சரஸ்வுக்கு ஒரு நல்ல மாப்பிள பார்த்து வந்திருக்கேன் அப்படியா ஊட்டியில ராஜே சேகர்னு ஒண்ணு மாலு எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்புறம் பையன்தான் நல்ல குடும்பம் பையன் டூ கேட் அப்ப உனக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிட வேண்டியதானே அச்சுரு ராஜே சேகர் சொல்லி முதல்ல சரஸ்வ புண்பா தோட்டத்துக்கு ஏற்பாடு பண்றேன் சரி டேய் என்னடா இது புது பழக்கம் எக்ஸசைஸ்மா இப்ப கையக்கால உதணா உடம்பு ஸ்ட்ராங் ஆகுமா எங்க ஸ்கூல்ல பிடி மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு எதையுமே ஒழுங்கா செய்யறது இல்ல எல்லாத்துலயும் அறகுறை இப்ப நான் சொல்றத தவனமா கேளு என்னம்மா நாளைக்கு நீயும் உங்க அப்பா எல்லாரும் சேகரனாவுக்கு பொண்ணு பார்க்க மதுரைக்கு போறீங்க ஆனா நானும் சேகரணாவும் வர போறதில்ல ஏமா அண்ணன் என்ன பாவம் பண்ணுச்சு போற பொண்ண அண்ணன் தானே முக்கியமா பாக்கணும் சரி பொண்ணு பார்க்க போற இடத்துல மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டா என்ன பத்தி சொல்றது அப்படி அவங்க கேட்டாங்கன்னா அண்ணா பொண்ணு பாக்கற கலையுறவர் இல்ல எங்க அப்பா பார்த்தாலே பொதுன்னு தைரியமா பதில் சொல்லணும் சொல்லிடுறேமா இதெல்லாம் கரெக்டா ஸ்வீட் காரம் காஃபின்னு கொண்டு வந்து உங்க அப்பா அத பார்த்ததும் பாஞ்சாலும் பயவரு அவரை எதையும் தொட விடாம பாத்துக்கணும் நீ கவலையை விடுமா அவர் நான் கவனிச்சுக்கிறேன் அப்புறம் பொண்ண நல்லா பாத்துட்டு வந்து சொல்லணும் அப்பா மேல சிகரெட் புகையப்படாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அவ்வளவுதான் எனக்கு வேணும்

மாப்பிளை கத்திருக்க மாதிரி இருக்கான்னு ஏன் விளையாட உம் நாளைக்கு உன்னை எப்ப அலங்காரம் பண்ண போறேன்னு தெரியுமா அம்மா போட்டோல இருக்கிற மாதிரி நெத்திக்கு சுட்டி கழுப்பு காசு மாலை மூக்குக்கு புல்லாக்கு காதுக்கு தொங்கட்டான் இடுப்புக்கு உத்தியானம் எல்லாத்தையும் போட்டு மாப்பிள்ள முன்னாடி சம்மன் வைக்க போற மாப்பிள்ள உன்னை பார்த்தது என்ன செய்வார் தெரியுமா என்ன போயிடுவார் வாங்க வணக்கம் எல்லாரும் வாங்க அமிருநாதன் ராஜசேகர் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா அறிமுகம் இல்லை வாங்க வாங்க ராஜசேகர்

கவர்மெண்ட் அட்வைஸ் கேட்டு இருக்கு லேட் மேரேஜ் மேரேஜ் அவ்வளவுதான் முடிஞ்சது இன்கம் இன்கம் இருக்கான் பூரா வாங்குறது இவதான் மூத்த மருமக இவ அப்பா தப்பா சொல்றாரு நிறுத்திட்டா இருக்குது பேர் டாக்டரா இருக்கான் இவன் பதினாறு வருஷத்துக்கு முன்னால நான் செஞ்ச தப்புல ஒண்ணு

என்னங்க வந்ததிலிருந்து பேசிக்கிட்டே இருக்கோம். முத என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ஸ்வீட் எடுத்துக்கங்க. அதானேப்பா. அப்பா ஸ்வீட் சாப்பிடுறப்பா. அட விடுப்பா. நான் என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு பாத்தீங்களா? எங்க அப்பாவை பாத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன். எங்க அப்பா உடம்புல சுகர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ம்ம் சுகர் ஃபேக்டரியே இருக்கு. அவருக்கு பாம்ர பாக்குங்க.

உன் பேசே சரஸ்வதி வாங்க பிஎஸ்சி உங்க வீட்டுக்கு வந்த இந்த மாதிரி ஸ்வீட் காஃபி இதெல்லாம் கொடுத்தீங்களா சார்

என்ன மாதிரி கலையான முகம் அவர் என்னோட இனிமையா பேசுவாரு நல்ல வாய்ஸ் வேறீலாச்சா எல்லாரும் நிச்சயம் ஆயிடுச்சு சாப்பிடுங்க யார் சொன்னாங்களா நாலு பெரிய மனுஷங்க

I'm going

உன்னை எங்கயோ பாத்துருக்கேன் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் மேட்ச்ல பாத்துருப்பீங்க அந்த தூக்கிட்டு பத்தவங்க வயல போட்டாங்க ஏன்டா நீ ஏழு மலைக்கு மேற்கு வரல அங்கதான் தப்பு பண்றீங்க என்ன தெரியல